ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிதானம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. பரிதானம் யாருடைய கண்களை குருடாக்கும்? விடை: பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கும். கேள்வி எண் இரண்டு. பரிதானம் நீதிமான்களின் வார்த்தைகளை என்ன செய்யும்? விடை: பரிதானம் நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். கேள்வி எண் மூன்று. பரிதானம் நீதிமான்களின் நியாயங்களை என்ன செய்யும்? விடை: பரிதானம் நீதிமான்களின் நியாயங்களை தாறுமாறாக்கும். கேள்வி எண் நான்கு. யார் கையில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கண்ஜாடையாயிருந்தேன்? இவ்வாக்கியம் யார் யாரிடம் சொன்னது? விடை: சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேலரிடம் சொன்னது. கேள்வி எண் ஐந்து. பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்கள் என்னவாகும்? விடை: பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும். கேள்வி எண் ஆறு. யார் அசைக்கப்படுவதில்லை? விடை: தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறவன் அசைக்கப்படுவதில்லை. கேள்வி எண் ஏழு. யார் சபிக்கப்பட்டவன்? விடை: பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். கேள்வி எண் எட்டு. யார் பார்வைக்கு எது ரத்தினம் போல் இருக்கும்? விடை: பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு பரிதானம் ரத்தினம் போல் இருக்கும். கேள்வி எண் ஒன்பது. பரிதானம் எதை கெடுக்கும்? விடை: பரிதானம் இருதயத்தை கெடுக்கும். கேள்வி எண் பத்து. பரிதானம் எதை ஆற்றும்? விடை: பரிதானம் குரோதத்தை ஆற்றும். கேள்வி எண் பதினொன்று. பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டியது யார்? விடை: இஸ்ரவேல் வம்சத்தார் நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒலிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டினார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. யாரிடத்தில் எது செல்லாது?
விடை: தேவனாகிய கர்த்தரிடத்தில் பரிதானம் செல்லாது. பரிதானம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.